பார்த்து போலாம், பார்த்து போலாம்.
பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார். இறைவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டாடுவோம். நாளைய நிகழ்வுகள் நம்முடைய குடும்ப விழாவின் நிறைவு நாள் நாளைய நாள். நாளைய மைய கருத்து இறையழைப்பில் மிளிரும் உள்ள அந்த பெரிய ஜெபமாலை 8:30 மணிக்கு துவங்கினால்தான் 9:30 மணிக்கு உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். எந்த நேரம் சொன்னாலும் சரியாக நேரத்திற்கு மற்றும் நம்மை மகிழ்விக்க எதையெல்லாம் தயாரித்திருக்கின்றார்களோ அதையும் பார்வையிட அவர்களை அன்புக்குரியவர்களே, இன்று திருப்பலியை தொடர்ந்து புனிதரின் உடனடியாக மாற்றி பள்ளி வளாகத்தில் நிறுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உருவாக்காமல் தயவு செய்து உடனடியாக இங்கு பவனிக்கு தேவைப்படுகின்ற வாகனங்களை தவிர்த்து எந்த வாகனமும் நிறுத்தாமல் கவனித்துக் கொள்.
புனித யூதா ததேயுசே, இறைவனின் எல்லா புனிதர்களே புனிதைகளே, தந்தை, மகன், தூய
யார் விட்றா?
அது தெரியல.
நான் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள அலப்பறை கூட்டியாச்சு. தொடங்கின பிறகு அடிக்கணும்.
ஹலோ. இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, ஒருவர் விழா எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாம் இன்று அவருடைய சுரூபத்தை ஊரெங்கும் சென்று நம்முடைய ஊர் முழுவதும் அவருடைய ஆசி பெருக வேண்டும் என்று வேண்டுவோம். இந்த பவனியில் பக்தியோடு பங்கெடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம்மோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணகத் தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் பாதுகாவலரான புனித யூதா ததேயுடைய விழாவை கொண்ட ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். சொல்லுங்க அனைவரும், ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம். எருசலேம் செம்மையாக ஒன்றிணைத்து கட்டப்பட்ட நகராகும். பல்லவி. ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவர் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். இஸ்ராயேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கிணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உள்ளமுடைந்தோர் ஆறுதல் பெறவும், நோயால் நலிந்தோர் நலம் பெறவும், ஒடுக்கப்பட்டோர் உரிமை வாழ்வு பெறவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இத்திருவிழாவை சிறப்பிக்க இங்கு குழுமியுள்ள நாங்கள் அனைவரும் இறையன்பு, பிறரன்பு, ஆழ்ந்த விசுவாசம், அருள் நிறைந்த வாழ்வு யாவும் நிரம்ப பெற்றிட வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். தொழிலகம், அலுவலகம், நிலம், வீடு போன்ற இடங்களில் பேசுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த தேரையும் எங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக. ஆமேன். அங்கிருந்து ஏழாம் ஒன்றியத்தில் உள்ள எல்கை வரை சென்று திரும்பி வரும்.
இறைவனை நம்புகிறேன். ஆமென்.
தந்தையே,
உமது திருவுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஓ இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எல்லாரையும் விண்ணக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி. மகிழ்வின் மறை உண்மை. இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது
அருள் நிறைந்த மரியே வாழ்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும்.